ஆந்தைக்கு நைட்ல கண்ணு தெரியுமாமா? நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நமக்கு ஒரு லிமிட் இருக்கா இல்லையா? இதுக்கு மேல அதுக்காக தெரியாதுங்கிறக்காக உன்னை என்னை கூட்டிட்டு போயிட்டு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசினா எப்படி இருக்கும்? ஏங்க தெரியாதுங்க, மனுஷனுக்கு நைட்ல கண்ணு தெரியாதுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இரவில் சூரியன் தெரியுமா? தெரியாது. தெரியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியல சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறது கிடையாதுங்க. இதுக்கு தெரியாது என்ற பதில் தான் சரியானது என்று நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இல்லை இல்லைங்க healer baskar நீங்க சொல்றது தப்பு, இறைவனும் இயற்கையும் ஒண்ணுதான் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சில பேர் வேற வேற சொல்லலாம். அது உங்கள் கருத்து, உங்கள் கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தவறு என்று கூறவில்லை. உங்கள் கருத்தை நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்களாங்க, அவ்வளவுதான். நான் முரண்பட மாட்டேன், சண்டை பிடிக்க மாட்டேன், உங்களை மாத்திரக்கு நான் ட்ரை எல்லாம் பண்ண மாட்டேன். நான் சொல்ல எனது கருத்து. இந்த வகுப்புக்கு பேரே ஆன்மீகம் எனது பார்வையில். நான் ஒரு இந்த ஆங்கிள் திங்க் பண்ணி வச்சிருக்கிறேன், புரிந்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்தவரை அத்வைதம் துவைதம் எது ரைட் அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே என்னோட கான்ஃபிடென்ட்டா உறுதியா சொல்ல முடியலை. முடியலை அப்படிங்கிறத விட முடியாது என்பதுதான் எனது பதில். எனவே சிந்தியுங்கள். இறைவனை பற்றி நம்ம ஒரு முடிவுக்கெல்லாம் வர முடியாதுன்னு புரிஞ்சுக்குங்க. அதற்காக இறைவன் இல்லை என்று நான் சொல்லவில்லை. உடனே இருக்காருனா எங்க காட்டு அப்படின்னு கேட்டிருக்காதீங்க. ஒரு பொருள் இது யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று படைச்சிருக்கணுமா இல்லையா? ஒன்று அத்வைதமா இருக்கணும், இல்லை துவைதமா இருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று இருக்கணும் நம்புறனே தவிர இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. ஏதோ ஒரு சக்தி இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கி ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்கு. அந்த சக்திக்கு பேர் தான் இறைவன். அந்த இறைவனும் இந்த படைத்தலும் ஒருவேளை ஒன்றாக இருக்கலாம், ஒருவேளை வேறு வேறாக இருக்கலாம் என்பதை நான் புரிந்து கொண்டு வைத்திருக்கிறேன்.